Praise Lord my dear friends and family. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, உலகத்திலேயே மிக வலிமையானது எது அப்படின்றது பாத்தீங்கன்னா இரும்பு. இரும்பு தான் உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். இரும்பை விட ஸ்ட்ராங்கான எதுன்னு பாத்தீங்கன்னா நெருப்பு. ஏன்னா இரும்பையே உருக்குது இல்ல, அதனால நெருப்பு வந்து ஸ்ட்ராங்கானது. நெருப்பை விட எதுப்பா ஸ்ட்ராங்கானது அப்படின்னு நீங்க வந்து யோசிக்கலாம். நெருப்பை விட ஸ்ட்ராங்கானது எதுன்னு பாத்தீங்கன்னா தண்ணி. ஏன்னா ஒரு தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நெருப்பை வந்து அப்படியே வந்து அணைச்சிரும். ஓகே, உலகத்துல எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஓகே, இப்போ தண்ணியை விட எது ஸ்ட்ராங் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாம தான். ஆச்சரியமா இருக்குல்ல, நாம எப்படி ஸ்ட்ராங்கா இருக்க முடியும் சொல்றேன் பாருங்க. ஏன்னா தண்ணியவே நம்ம குடிக்கிறோம்ல, அதனால நம்ம ஒரு ஸ்ட்ராங். நம்மளை விட ஸ்ட்ராங்கானது எது? மரணம். மரணம் தான் நம்மளோட ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஏன்னா நம்மளே வந்து ஆளே மயக்க செய்கிற ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா மரணம். நம்மளோட ஸ்ட்ராங்கா இருக்குது மரணம். மரணத்தை விட எதிரா ஸ்ட்ராங்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வேற யாருமே இல்லை, மரணத்தை, அதாவது சிலுவையில அறையப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்புன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாங்க மரணத்தை விடவே ஸ்ட்ராங்கானவர். ஏன்னா அவர் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார்ல, மரணத்தையே ஜெயிச்சிட்டார்ல. மரணத்தை ஜெயிச்சவர் வந்து கண்டிப்பா ஒரு ஸ்ட்ராங்கானவர் தான். Thank you, keep supporting. இதே மாதிரி நிறைய வீடியோ நீங்க பார்க்கணும்னா real stephenraj channel subscribe பண்ணுங்க. மேலும் நிறைய வீடியோஸோட உங்க கூட நான் வரேன். Praise Lord.